அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் 7 மீட்டர் ஆரமும் 24 மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரத்தினை வடிவமைக்க தேவையான 1.25 மீட்டர் அகலமுடைய துணியினுடைய நீளம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி கூம்பு படம் வரைஞ்சுக்கிடுவோம். இதனுடைய ஆரம் 7 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, உயரம் 24 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம சாய் உயரம் கண்டுபிடிக்கணும். இப்போ சாய் உயரம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம இந்த ஃபார்முலாவில் இதை அப்படியே அப்ளை பண்ணணும். அப்போ ஹச் ஸ்கொயர் 24 ஸ்கொயர், ஆரம் 7 ஸ்கொயர். அப்போ இதை ரெண்டையும் நம்ம பெருக்கி போடுவோம். 24ஐயும் 24ஐயும் பெருக்கணும்னா 576, ஏழையும் ஏழையும் பெருக்கி போட்டோம்னா 49. இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு 625 கிடைக்கும். இப்போ எல் ஸ்கொயர் சாய் உயரம் நமக்கு 625ன்னு கிடைச்சிருக்கு. இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால இதையும் நம்ம ஸ்கொயர் ஆக்குவோம். அப்போ இதை 25 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். அப்போ இந்த ரெண்டு ஸ்கொயரையும் அடிச்சிட்டோம்னா எல் வந்து 25 மீட்டர் நமக்கு கிடைக்கும். இந்த எல்லினுடைய மதிப்பை இந்த கூம்பினுடைய வளைபரப்பு ஃபார்முலாவில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணுவோம். அப்போ வளைபரப்பில் 5R எல்ல பையனுடைய மதிப்பு 22/7, ஆரம் 7ன்னு கொடுத்துருக்குறாங்க. எல் நம்ம 25 மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ இந்த 7க்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். 25ஐயும் 22ஐயும் பெருக்கணும். அப்போ ரெண்டை கொண்டு 25 பெருக்குனீங்கன்னா 50, மறுபடியும் ரெண்டை கொண்டு 25 பெருக்குனீங்கன்னா 50, கூட்டி போட்டிங்கன்னா 550 சதுர மீட்டர். இந்த கூம்பினுடைய வளைபரப்பு 550 சதுர மீட்டர்னு கிடைக்கி. இப்போ நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கி இந்த துணியினுடைய அகலம் கொடுத்துருக்குறாங்க, நீளம் கண்டுபிடிக்கணும். அப்போ துணியினுடைய பரப்பளவும் இந்த வளைபரப்பும் சமம். அப்போ துணியினுடைய அகலம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா கூம்பினுடைய வளைபரப்பை துணியினுடைய அகலத்தால் வகுக்கணும். அப்போ கூம்பினுடைய வளைபரப்பு நம்ம 550ன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ துணியினுடைய அகலம் 1.25ஆல் நம்ம இதை வகுக்கணும். இந்த புள்ளி 25 நமக்கு போனோம் அப்படின்னம்னா 100ஆல் பெருக்கணும் பகுதியை. அப்போ தொகுதியையும் 100ஆல் பெருக்கணும். அப்போ பெருக்கும்போது நமக்கு 55,000 கிடைக்கி. கீழே வந்து நமக்கு பகுதியில் வந்து 125 கிடைக்கி. இதை அப்படியே கட் பண்ணுவோம். 5ஆல் கட் பண்ணலாம். 2 5 10, 5 25. இங்கே பார்த்தீங்கன்னா 1 5 5 1 5 5 3 0 அப்படி போட்டுக்கிடுங்க. அடுத்தாப்புல கட் பண்ணலாம். 5 5 25, மறுபடியும் கட் பண்ணிங்கன்னா 2 5 10, மீதி 1, 2 5 10 0 0. மறுபடியும் கட் பண்ணலாம். 1 5 5, 4 5 20, அடுத்து 4 5 20, ஒரு 0. அப்போ இந்த துணியினுடைய நீளம் 440 மீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி.